Hi friends, welcome to UTHIRAN T N P S C academy. So நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எயித் ஸ்டாண்டர்ட் தமிழில் இயல் மூன்று, அதில் வந்து ஒரு இலக்கணம் எச்சம் அப்படின்ற தலைப்பில் கொடுத்துருக்க ஒரு இலக்கண பகுதி வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாம். படித்தான், படித்த, படித்து இந்த மாதிரி சொற்களை பார்த்தோம் அப்படின்னா, படித்தான் அப்படின்ற சொல் வந்து முற்று பெற்று இருக்குது. அதனால் படி அப்படின்றது ஒரு வினை தானே. அப்போ வினை வந்து படித்தான் அப்படின்னு சொல்லி ஒரு வினை வந்து முற்று பெற்றிருக்கு அப்படின்னா அதை வினை முற்று அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? வினை முற்று அப்படின்னு சொல்கிறோம். இப்போ வந்துட்டு படித்த, படித்து அந்த மாதிரி சொற்களை பார்த்தோம் அப்படின்னா முற்று பெறலை. இந்த மாதிரி முற்று பெறாமல் எஞ்சி நிற்கிற சொல்லை வந்து முற்று பெறாமல் எஞ்சி இருக்கிற சொல்லை வந்துட்டு என்ன சொல்லுவோம் அப்படின்னா வந்து பெயரெச்சம், வினையெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். படித்த அப்படின்றது வந்து படித்த அப்படின்றது ஆள முடிஞ்சது அப்படின்னா அது பெயரெச்சம் அப்படின்னும், படித்து அப்படின்னா வந்து ஊ அப்படின்னு இருக்குது அப்படின்னா வினையெச்சம். ஓகேயா? ஸோ முற்று பெறாமல் இருக்கிறத வந்து எச்சம் அப்படின்னு சொல்லுவோம். முற்று பெற்று இருக்கிறத வினை முற்று அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பெயரெச்சம் அப்படின்றது வந்து படித்த அப்படின்ற சொல் வந்து மாணவன், மாணவி, பள்ளி, புத்தகம், ஆண்டு இந்த மாதிரி பெயர்ச்சொற்களோடு வரும். ஓகே, படித்த மாணவன், படித்த பள்ளி, படித்த புத்தகம், படித்த ஆண்டு இந்த மாதிரி வரும். இவ்வாறு பெயரை வச்சு ஒரு பெயரை வச்சு முடிகிற எச்சம், கடைசியாக மாணவன் அப்படின்ற ஒரு பெயர், பள்ளி அப்படின்ற ஒரு பெயரை வச்சு முடிகிற ஒரு எச்சமை பெயரெச்சம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, படித்த மாணவன் அப்படின்னா படித்த அப்படின்றிருக்கா அ அப்படின்ற முடிஞ்சால் அது பெயரெச்சம். இந்த மாதிரி அதுக்கப்புறம் எடுத்துக்காட்டு பாருங்கள். பாடிய பாடல், இது வந்து பாடிய அப்படின்னா பாடிட்டாங்க, ஆளை முடிஞ்சிருக்கா. அப்போ பாடிய பாடல்னா இறந்த கால பெயரெச்சம். பாடுகின்ற அப்படின்னா பாடிட்டே இருக்காங்க, அப்போ நிகழ்கால பெயரெச்சம். பாடும் பாடல் அப்படின்னா இனிமேல் பாடுவாங்க, அப்போ இது எதிர்கால பெயரெச்சம். அடுத்து தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். எழுதிய கடிதம் அப்படின்னா இந்த தொடரில் உள்ள எழுதிய அப்படின்ற சொல்லை வந்து எழுதுதல் அப்படின்ற எழுதிட்டோம் அப்படின்ற ஒரு செயல், இறந்த காலத்தை வந்து எழுதிய அப்படின்னா எழுதின ஒரு கடிதம் அப்படின்னா இறந்த காலத்தை வந்து தெளிவாக காட்டுது. இவ்வாறு ஒரு செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டுற பெயரெச்சம் தான் தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, காலத்தையும் செயலையும், செயல் என்ன எழுதுறது, காலம் அப்படின்னா எழுதிய கடிதம் அப்படின்னா ஏற்கனவே எழுதியாச்சு, அப்போ இறந்த காலத்தை காட்டுது. ஸோ அப்போ ஒரு செயலையும் இறந்த காலத்தையும் காட்டுச்சு அப்படின்னா அது தெரிநிலை பெயரெச்சம். குடி குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னா சிறிய கடிதம். இப்போ இதில் சிறிய அப்படின்ற சொல்லை வந்து நம்ம வந்து கா ஒரு செயல்னாலேயோ காலத்தாலேயோ அறிய முடியாது. அதோட பண்பை வச்சு தான், பெருசாக சிறுசா அப்படின்னு அதோட பண்பை வச்சு தான் அறிய முடியும். இந்த மாதிரி வந்து காலத்தையோ செயலையோ தெளிவாக காட்டாமல் அதோட பண்பை மட்டும் காட்டுறது வந்து எது அப்படின்னா குறிப்பு பெயர் குறிப்பு பெயரெச்சம்.
அடுத்ததாக வந்துட்டு வினையெச்சம் அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். வினை அப்படின்னு சொன்னோன்னாவே ஊ படித்து தூ ஊ சவுண்டில் முடிஞ்சு அப்படின்னா அது வினையெச்சம் அப்படின்னு சொன்னேன். ஸோ அப்போ சொல்ல என்ன அப்படின்னா படித்து என்னும் சொல் வந்து முடித்தான், வியந்தான், மகிழ்ந்தார், இந்த மாதிரி வந்து படித்து முடித்தான், படித்து வியந்தான், இந்த மாதிரி வர்றது வினையை கொண்டு முடிகிற எச்சம் வினையெச்சம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதில் இரண்டு வகை, தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம். அப்படின்னா என்னென்னா தெரிநிலை வினையெச்சம் அப்படின்னு பார்த்தோம்னா எழுதி வந்தான் அப்படின்னா எழுதி அப்படின்ற சொல் வந்து எழுதுதல் அப்படின்ற ஒரு செயலையும் காலத்தையும் வந்து காட்டுகிறது. இந்த மாதிரி செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக காட்டுற வினையெச்சம் வந்து தெரிநிலை வினையெச்சம். அதே பெயரெச்சத்துக்குரியதே தான். இது பாருங்க, மெல்ல வந்தான். இந்த தொடரில் பாருங்க, மெல்ல அப்படின்ற சொல் வந்து காலத்தை காட்டலை, அதோட பண்பை வந்து காட்டுது. இந்த மாதிரி காலத்தை காட்டாமல் அதோட பண்பை மட்டும் காட்டுறது வந்து தெரிநிலை சாரி குறிப்பு வினையெச்சம் அப்படின்னு பேர். ஓகேவா? மெல்ல வந்தான் வந்து குறிப்பு வினையெச்சம். வந்தான் அப்படின்றது வந்து வினை தானே, வந் வர்றது ஒரு செயல். அப்போ வந்தான் அப்படின்னா வினையெச்சம் அப்படின்னு தெரியும். அப்போ எப்படி நடந்து வந்தான்? மெல்ல வந்தான். அப்போ அது வந்து குறிப்பு வினையெச்சம். எழுதி வந்தான் அப்படின்னா ஏற்கனவே எழுதிட்டான், அப்போ அது தெரிநிலை. அடுத்து முற்றெச்சம். ஸோ பாருங்கள், வள்ளி படி வள்ளி படித்தனல் அப்படின்னா படித்தனல் அப்படின்ற சொல் வந்து படித்தாள் அப்படின்ற வினை வந்து முற்று பெற்று வருது. வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள் அப்படின்னா முற்றெச்சம். வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள் தொடரில் படித்தனல் அப்படின்ற சொல் வந்து படித்து அப்படின்ற வினை பொருளை தருது. ஒரு வினைமுற்று எச்ச பொருள் தந்து இன்னொரு வினைமுற்றை வச்சு முடிகிறது வந்து முற்றெச்சம்.